எந்த புருஷனும் நல்ல புருஷன்தான் கல்யாணம் பண்ணையிலே, அவன் நல்லவனாவதும் நாசமாய் போவதும் பொண்டாட்டி அமைவதில்லே, பொண்டாட்டி அமைவதில்லை. நகை கடைக்கு போயிருந்தேங்க. என் மொத பொண்ணுக்கு 3 பவுன் எடுக்கலான் இருக்கேன், எனக்கு 2 பவுன் எடுக்கலான் இருக்கேன், நீங்க என்ன எடுக்கலான் இருக்கீங்க? நான் தெருவில் பிச்சை எடுக்கலான் இருக்கேன். என் மனைவியாவது பரவாயில்ல, என் மனைவி, என் தம்பியோட மனைவி அவசர அவசரமா கூட்டு போய் இன்னைக்கு 2 கிராம் எடுத்தே ஆகணும்னு உள்ள போயிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கர தள்ளு முள்ளு கூட்டத்துல வெளியே வந்தா அவ கழுத்துல கடந்த 5 பவுன் செயின் அறுத்துட்டு போயிட்டான் ஒருத்தன். திருடனுக்கு அச்சத்திருதி ஆகி.
எதிர்த்தருலா வீட்டில் ஒரு 7 செயின் காணாமல் போயிடுச்சு. அண்டு ராஜபாளையத்திலேருந்து 60,000 ரூபா கொடுத்து நாயை வாங்கி கட்டி இப்போ எப்படி திருடு போகுதுன்னு பார்ப்போம்.
சே,
மறுபடியும் திருடு போயிடுச்சு மாப்பிள்ள. ஏன் நாய் இருந்துச்சு மாப்பிள்ள? நாய் தான் திருடு போயிடுச்சு.
ஏன் தங்கச்சி எல்லாம் அண்ணனுக்கு ஒரு ஆடிக்கார் வாங்கி தரப்படாதா?
இந்த மூலம் ஆடிக்காரே வச்சிருக்கு.
ஆடிக்கார்
காரில் போனோம்னா ஆடும் அந்த கார் கட்ட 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 கட்டன்னு.
3 மணி நேரங்க கடையெல்லாம் அலசிட்டு அன்னைக்கு என் மனைவி சொல்றா, இந்த கடையில எதுவுமே நல்லா இல்லை, அடுத்த கடைக்கு போவோம். ஏங்க அவங்க என்ன முறைக்கிறாங்க, அதுக்காக பனியன் சட்டி வாங்கினேன். இப்படியே பனியன் சட்டி வாங்கி வாங்கி 40 பனியன் சட்டி இருக்குங்க வீட்டில். அன்னைக்கு மொட்டை மாடியில காய போட்டிருக்கேன்.
என்ன ஆகும்?
3 பசங்க வந்து கேட்குறாங்க, சார் இங்க ஏதோ மேன்ஷன் ஆரம்பிச்சிட்டீங்களா, நாங்க வேணா குடியிருக்கலாமா சார்? சார் என் மனைவி போன தீபாவளிக்கு கேக் செஞ்சா சார், என்னைய விட கருப்பா இருக்கு சார்.
கேட்க பார்த்தீங்களா? கீழே இருக்க அடுப்பை பார்த்தீங்களா?
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் சத்யா வழங்கும் Little talks தீபாவளி சிறப்பு நகைச்சுவை பட்டிமன்றம். Powered by Aachi Royal Gulab Jamun Mix and Mister Gold Oils. Associate sponsors English Cafe and Loom World. Venue partner Sri Raghavendra Sabha Mandapam.
அருமை நண்பர் பழனி ஐயா அவர்கள் பேராசிரியர் இருந்து கொண்டு நிரம்ப மேடைகளில் நிரம்ப தகவல்களை மக்களுக்கு பரப்பி வரக்கூடிய நபர்கள் தான். அந்த வகையில் பேராசிரியர் பழனி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுங்க. பண்டிகைகளின் பாரம் எங்களுக்குத்தான் என்று ஆரம்பிக்கிறார்.
போலாமான?
போலாம் போலாம்னா ஆடியன்ஸ் நீங்கள் அந்த முடிவு எடுக்க, அந்த முடிவு எடுக்காங்க.
வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது அழகு, முத்துச்சரம் போல இதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. Little talks நேயர்கள் அத்துணை பேரும் பேரழகு. உங்கள் அத்துணை பேருக்கு என்னுடைய பணிவானவர் இதயம் கனிந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, அருமையான நடுவர், அழகான நடுவர், சிறப்பான நடுவர், நகைச்சுவையினுடைய ஒட்டுமொத்த குத்தகை வியாபாரி யாருன்னா எங்களுடைய அன்பு அண்ணன் நகைச்சுவை மன்னன் madurai muthu சார் அவர்களுக்கும் ஒரு பெரிய நன்றியும் வணக்கமும் சொல்லி நானும் ஒரு பாட்டோட ஆரம்பிச்சிடறேன். எந்த புருஷனும் நல்ல புருஷன்தான் கல்யாணம் பண்ணையிலே, அவன் நல்லவனாவதும் நாசமாய் போவதும் பொண்டாட்டி அமைவதில்லே, பொண்டாட்டி அமைவதில்லை. வாழ்க்கை இப்ப அப்படிதாங்க இருக்கு. உண்மையா ஒரு பாரம் வந்ததுன்னா எவ்வளவு சிக்கல்ங்கிறீங்க. ஒரு பண்டிகை தேதி வந்தா முதல்ல பெண்கள் என்ன யோசிப்பாங்க? எங்க நகை வாங்கலாம், எங்க தோடு வாங்கலாம், எங்க செருப்பு வாங்கலாம், நம்மால் எங்க கடை வாங்கலாம், எங்க வட்டிக்கு வாங்கலாம், எங்க வாங்கினா உதப்படலாம். அதுவும் இந்த அச்சய திருதைன்னு ஒன்று வருது, அதெல்லாம் ஆம்பளைங்களுக்கு ஆப்பு வைக்கிறேன். நான் போன வாரம் அந்த போன அச்சய திருதிக்கு என் மனைவியை கூப்பிட்டு ஒரு நகை கடைக்கு போயிருந்தேங்க. மொதல் விஷயமா சொல்றா, என் மொத பொண்ணுக்கு 3 பவுன் எடுக்கலான் இருக்கேன், எனக்கு 2 பவுன் எடுக்கலான் இருக்கேன், நீங்க என்ன எடுக்கலான் இருக்கீங்க? நான் தெருவில் பிச்சை எடுக்கலான் இருக்கேன். என் மனைவியாவது பரவாயில்ல, என் மனைவி, என் தம்பியோட மனைவி அவசர அவசரமா கூட்டு போய் இன்னைக்கு 2 கிராம் எடுத்தே ஆகணும்னு உள்ள போயிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கர தள்ளு முள்ளு கூட்டத்துல வெளியே வந்தா அவ கழுத்துல கிடந்த 5 பவுன் செயின் அறுத்துட்டு போயிட்டான் ஒருத்தன். திருடனுக்கு அச்சய திருதி ஆகி. அது கூட பரவாயில்லைங்க. இப்போ ஒரு பண்டிகை வந்து திருவாதிரையா, அன்னைக்கு என்ன தெரியுமா பண்டிகை? ஒரு விஷயம் சொல்றாங்க, என்ன தெரியுமா? அண்ணன்லாம் தங்கச்சிக்கு பட்டு புடவை, அதுவும் பச்சை கலர் பட்டு புடவை வாங்கி கொடுத்தா குடும்பம் நல்லா இருக்குமா? ஏன் தங்கச்சி எல்லாம் அண்ணனுக்கு ஒரு ஆடிக்கார் வாங்கி தரப்படாதா? பெண்கள்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்டினரி காராவது வாங்கி தரப்படாதா? என்னைக்காவது அப்படி யோசிச்சிருக்கீங்களா? அது ஒண்ணும் இல்லைங்க.
இந்த அம்மாவுக்குள்ள தேவையில்லை. இந்த அம்மாவில் ஆடிக்காரே வச்சிருக்கு.
ஆடிக்கார்.
காரில் போனோம்னா ஆடும் அந்த கார் கட்ட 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 கட்டன்னு.
அப்புறம்
இதெல்லாம் ஒரு நகைச்சுவைன்னு நாங்களா எங்க திருப்திக்காக சொல்லிக்கிறோம், உங்களை தொந்தரவு பண்றக்காக.
இல்ல, மெட்ராஸ்ல என்ன உண்மையா சொல்றேன், சென்னை வாசிகளுக்கு நல்லா தெரியும். நீங்க பண்டிகைன்னாலே நீங்க எங்க டி நகர் தான். நீங்க பாருங்க, பெண்கள் உள்ள புழையும் போது அந்த ஜவுளி கடையா இருந்தாலும் நகை கடையா இருந்தாலும் குளு குளு குளுன்னு ஏசி வச்சிருப்பான். அவங்க குளு குளுன்னு இருப்பாங்க. ஆண்களுக்கு பாருங்க, கண்ணு எரியும், விலையை கேட்டா காது எரியும், உட்கார இடத்துல எல்லாமே எரியும். இவன் பயந்து எவ்வளவு பில்லு போடுவாளோ, எவ்வளவு பில்லு வருமோ இப்படி பதறிக்கிட்டே இருப்பான். நான் ஒரு நாள் ஜவுளி கடைக்கு மனைவியை கூட்டு போறேங்க. ஒரு 2 புடவை எடுத்துக்கிட்டா, ரோஸ் கலர் வேணுமா பச்சை கலர் வேணுமா எடுத்துக்கிட்டு, எதுங்க எனக்கு பிடிச்சிருக்கோ அப்படின்னு என்கிட்ட கேட்குறேன். நான் சொன்னேன், நான் ஆம்பளை, நான் என்னங்க பார்ப்பேன்? ரோஸ் கலர் எடுத்து பார்த்தேன் 17,500 ரூபா போட்டுருது. பச்சை கலர் எடுத்து பார்த்தா 9,500 ரூபா போட்டுருது. உனக்கு பச்சை தாண்டி தங்கம் நல்லா இருக்குங்கிறேன், உங்களுக்கு பச்சை பிடிச்சிருக்கு, எனக்கு ரோஸ் பிடிச்சிருக்கு, ரெண்டையும் பேக் பண்ணுங்கன்றான். அதுக்கு என்ன கருமத்துக்கு நம்மகிட்ட கேட்கணும்? அதுல சில பெண்கள் இருக்கு தெரியுமா, 55 புடவை எடுத்து போடும், ஒண்ணு கூட நல்லாவே இல்லை, ஒண்ணு கூட நல்லாவே இல்லை, ஒண்ணு கூட நல்லாவே இல்லை. உன் மூஞ்சி நல்லா இல்லையா அவன் ஏதாவது சொன்னானா? அது பரவாயில்ல. இன்னும் சில பெண்கள் இருக்கு, இந்த பார்டரு அந்த சாரியில இருந்தா நல்லா இருக்கும், வெட்டி வச்சு தைய அங்கேயே உட்காந்து. இன்னும் சிலது இந்த பூவு அதுல இருந்தா நல்லா இருக்கும், பிச்சு ஒட்டு. 3 மணி நேரங்க கடையெல்லாம் அலசிட்டு அன்னைக்கு என் மனைவி சொல்றா, இந்த கடையில எதுவுமே நல்லா இல்லை, அடுத்த கடைக்கு போவோம்.
ஏங்க அவங்க என்ன முறைக்கிறாங்க, அதுக்காக பனியன் சட்டி வாங்கினேன். இப்படியே பனியன் சட்டி வாங்கி வாங்கி 40 பனியன் சட்டி இருக்குங்க வீட்டில்.
என்ன
அன்னைக்கு மொட்டை மாடியில் காய போட்டிருக்கேன். 3 பசங்க வந்து கேட்குறாங்க, சார் இங்கே ஏதோ மேன்ஷன் ஆரம்பிச்சிட்டிங்களா, நாங்கள் வேணா குடியிருக்கலாமா சார்ன்றான். வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு சார். சார் எதுவாக இருந்தாலும் ஒரு அளவு இருக்குல்ல. ஒன்னே ஒன்று சொல்கிறேன் சார், எத்தனை பண்டிகைகள் வந்தாலும் பொத்தலோடு இருக்கிற அந்த பனியனை மட்டும் போட்டு கடந்து போகிற எத்தனையோ அப்பாக்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் சமுதாயம் நல்லா இருக்கு. மறந்துடாதீங்க. என்ன நீங்க அப்புறம் பெண்கள் இன்னும் சார் தன்னை அழகாக்கிக்கிட்டா அது பெண்கள் சார். ஒரு பண்டிகையில தன்னை அழகாக்கிட்டா பெண்கள். இந்த சமுதாயத்துல குடும்பத்தை அழகாக்குகிறவன் நான். தன்னை அழகாக்கிக்கன்னு நினைக்க மாட்டான், சமுதாயத்துல குடும்பத்தை அழகாக்க நினைக்கிறவன். யோசிச்சு பாருங்க. அப்புறம் இவங்க சொல்றது மேக்கப் போடுறாங்களாம் சார். என் மனைவி போன தீபாவளிக்கு ஒரு அது ஏதோ ஒரு கேக் செஞ்சா சார், என்னைய விட கருப்பா இருக்கு சார். கருமம் என்னைய விட கருப்பா இருக்கு.
சார்? சார் கேட்க பார்த்தீங்களா, கீழே இருக்க அடுப்பை பார்த்தீங்களா?
இது ரெண்டும் ஒன்னே மாதிரி இருக்கு சார்.
ஆ ஆ
என்னடி இது கேக்கு அப்படிங்கிறேன். இதை நான் யூடியூப்ல பார்த்தேன், ஒரு அக்கா சொல்லிச்சுன்னா. உடனே நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி அந்த நம்பர் இருந்துச்சு, நாமக்கல்லேருந்து ஒரு அக்கா சொல்லி கொடுத்து, நீ ஏமா இந்த மாதிரி கேவலமான கேக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறேங்கிறேன். அந்த அம்மா சொல்லுது, நான் சமைத்து பாருன்னு தான் போட்டேன், நீ சாப்பிட்டு பார்க்க உடனே யாரையா சொன்னான். உண்மையாக சொல்கிறேங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு 25,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டாலும் வீட்டு வாசலில் உட்காந்துருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான், என்ன மாப்பிள என்ன இன்னைக்கு ரொம்ப சோகமாக இருக்கிற? டே 25,000 ரூபாய்க்கு மேலே புடவை எடுத்துட்டாடா, அதான் வருத்தமாக இருக்குன்னா. அவர் ஒன்று அட்வைஸு, நல்ல நாள் பெருநாள் ஒரு அண்ணி 25,000 ரூபாய்க்கு எடுத்துட்டாங்கன்னா அதுக்காக வருத்தப்படுவியா? இல்லை, அதுக்காக வருத்தப்படல, இந்த புடவை நல்லா இருக்குன்னு உன் பொண்டாட்டிய காட்ட போயிருக்கான், அதுக்காக தான் இப்போ வருத்தப்படுறேன். நான் ஓடுறான். நமக்கு வந்தா ரத்தம், அவருக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஒரு காலத்துல நடுவர்களே பண்டிகைங்கிறது எதுவா இருந்தது தெரியுமா? அக்கம் பக்கத்துல ஸ்வீட்டை கொண்டு போய் கொடுப்பாங்க. நம்ம வீட்டுல செஞ்ச அதிரசத்தையும் கெட்டி உருண்டையும் முறுக்கையும் கொண்டு போய் கொடுப்பாங்க. அன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு, ஏங்க உங்க வீட்டுல செஞ்ச பலகாரம் மாதிரியே அவளே அதே டேஸ்ட்டுங்க எங்க வீட்டுல செஞ்ச பலகாரமும், ரெண்டு பேரும் ஒரே ஸ்வீட் கடையில் தானே வாங்கினோம். இங்க என்னைக்கு செய்யறீங்க நீங்க? அப்படியே செஞ்சு சார். அந்த காலத்துல பெண்கள் செஞ்சாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இன்னைக்கு என்ன பண்றீங்க? எல்லாத்தையும் ஆர்டர் தான் பண்றீங்க. ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றதுல என்னங்க பண்டிகை? இன்னொரு விஷயம் தெரியுங்க, பண்டிகையில எல்லாரும் வரணும், உண்மைதானே?
அது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவனு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார்.
ம்.
பேண்ட்டு வந்து இடுப்பில் போடாமல் நெஞ்சில் ஓட்டி இருக்கிருப்பான், அவன் ஆன்லைனில் வாங்கின பேண்ட்டுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? சில நேரம் பேண்ட்டு போட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவான், அவன் மட்டும் போயிடுவான், பேண்ட்டு அங்கேயே இருக்கும். சர்வேர் பண்ணிட்டு போற, என்ன பேண்ட்டு அங்கேயே இருக்கு தம்பி, நான் இங்கே தேடிக்கிட்டு இருக்கேன் பஸ்ஸில், அவ்வளோ லூஸா. பார்த்தீங்களா சார்? அது இவங்க ஒன்று பட்டியாலான்னு ஒரு ட்ரெஸ். ஆமாம், இல்லை உடை வந்து என்னென்னமோ பேர் பட்டியாலா.
அண்ணா லெகங்கான்னு ஒன்று வந்திருக்கு, அதை இழுத்து பாருங்க, ஸ்ரீலங்கா வரைக்கும் போகும்.
போயிட்டான் ஒருத்தன், எடுத்துக்கிட்டே போயிட்டான். ஆனால் அதில் ஒரு நல்லது என்னன்னா, மழை பெஞ்சோடனே ஸ்கூல் பசங்களாம் வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
உண்மையா சொல்றேன், சரி,
பேசுங்க அடுத்த பாயிண்ட்.
உண்மையாவே மசக்களி ரசக்களின்னு வைக்காத விற்காத புடவையெல்லாம் கொசு வலை மாதிரி வச்சு தச்சு விட்றாங்க.
ம்
எல்லாம் ஆரி ஒர்க்கு, ஆரி ஒர்க்கோ பூரி ஒர்க்கோ அது வேற தெரில சார்.
ம்
உண்மையாக சொல்ற, ஒரு காலத்தில் பெண்கள்லாம் ஒரு புடவை எடுத்து கட்டினாங்கன்னா ரொம்ப செலவு கம்மி. இன்னைக்கு அப்படி கிடையாது சார். புடவை அது ஜாக்கெட் என்னவோ ஒரு 300 ரூபாய்க்குள்ள எடுத்துடுறாங்க. ஆனால் அதுக்கு பண்ணுற செலவு இருக்கு பாருங்க, 18,000 ரூபா சார். சத்தியமா சொல்றேன், 18,000 ரூபா. பின்னாடி ரெண்டு கைத்தை கட்டி விட்டுருக்கு, ஒரு அம்மா குண்டை கட்டி தொங்க விட்டுருக்கு, ஒரு அம்மா அதுவும் இல்லாம பால்கனியா போயிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு பயமா இருக்கு ஏதாவது நடந்துருமோன்னு. ஆனா அவ்வளவு பேஷன் வைக்கிறது யாரு? பெண்கள் தான். எந்த ஆம்பளையாவது ஒரு பேஷன் வச்சு போட்டிருக்கானா சார்? கிடையவே கிடையாது.
இந்த எனக்கு தெரிஞ்சு இவர் 16 வருஷம் பட்டிமன்றம் வராரு.
அவன்
அவருடைய ஒரே பேஷன் இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளையா போட்டிருக்காரு, அவ்வளோதான். இந்த கரை மட்டும் மாறவே இல்லை அவர். கரை நல்லதுன்றனால. ம் ம் ம்
கரை நல்லது வாழ்க்கையில சார். உண்மையா சொல்லுங்க, ஒரு காலத்துல சமைச்சு அப்புறம் அந்த அம்மா வேற வந்து நின்றுட்டு என்னம்மா சொல்றாங்க, நாங்கள் சமையல் வேலையே செஞ்சு அப்படியே அழுத்து போய் இருக்கிறோம் நாங்க. சார், அம்மாக்கள் ஒரு காலத்துல அப்படி இருந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்றேன். எந்த மனைவி இன்னைக்காவது அப்படியே சமையல் வேலை செய்து எல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சு வச்சு நல்லா தின்னுபிட்டு, அதை விட பெரிய விஷயம் சாப்பாடு போட்டால் எங்கள் அம்மாலாம் பக்கத்துலேயே உட்காந்துருக்கும்.
ம்
நான் கேட்பேன், ஏமா என் பக்கத்துலேயே உட்காந்துருக்கேன்னு. நீ சாப்பிட்றத யாரா கண்ணு வச்சிருவாங்கடா அப்படிங்க. போன வாரம் என் பொண்டாட்டி உட்காந்துருந்தா சார். உண்மையாகவே எனக்கு பெருமையாக இருந்தது. பரவாயில்லையே எங்கள் அம்மா மாதிரியே உட்காந்துருக்கேங்கிறேன். எந்திரிச்சு போனால் எல்லாத்தையும் நீயே தின்று விடான்றான்.
கரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க.
இப்போ ஒரு காலத்தில் இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கா? இல்லை சார். ஒரு காலத்தில் தீபாவளினால அது 20 நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதம் முன்னாடி எப்போ வரும் தீபாவளி, எப்போ வரும் தீபாவளி, எப்போ வரும் தீபாவளி, நம்ம ஒரு ஆர்வத்தில் இருப்போம். ஆனால் இன்னைக்கு தீபாவளி எப்படியா சார் இருக்கு? வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, எப்போ முடிஞ்சதுனே தெரியல சார். தீபாவளிக்கான அந்த ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லாமல் ஒரு வாழ்க்கைங்கிறது சொத சொதன்னு போகிற ஒரு நிகழ்வாக தான் இன்னைக்கு இருக்கு. உண்மையை சொல்ல போனால் எல்லாருக்கும் கஷ்டம் என்ன தெரியுங்களா? அந்த பண்பாட்டோடு தீபாவளியை கொண்டாடுறதுக்கு எவ்வளவு செலவு பண்ண வேண்டும் என்கிற பணம் தான் நம்மளை துரத்துதே தவிர, ஒரு ஈயை துரத்துறவங்க வேணா பெண்களா இருக்கலாம், இஎம்ஐ துரத்துகிற வாழ்க்கையை வாழ்கிறவங்க ஆண்களாகத்தான் இருக்காங்க. அதை விட என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்குன்னு ஒரு நாய் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான்.
ஆ எதுக்கு ரெண்டாவது ஒரு ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ
அதே கேள்வி தான் நானும் கேட்டேன். ஆனா என் மனைவி சொன்னாங்க, அதனால நல்ல நாயா வாங்கணும்னு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்கேன் சார்.
ம்
அதை விட என் வீடு ஆவடியில் இருக்கு, திருவான்மியூர் தாண்டி இருக்குங்க அந்த நாங்கள் வாங்குற இடம்.
ஆ ஆ
அங்கே போயிட்டோம். போனதுக்கு அப்புறம் நாயை பார்த்து வேணான்ட்டாங்க.
என்ன
ஏன்டி காரெல்லாம் எடுத்துட்டு வந்தோம், செலவு பண்ணிட்டோம், நீ எல்லாம் வீடியோ காலில் பார்த்துட்டு தானே வந்த, அப்புறம் ஏன்டி வேணாங்கிறங்கிறேன். வெள்ளை நாய் தான் வாங்கணும்னு நினைச்சேன், வெள்ளையில வயிற்று பக்கம் லைட்டா கருப்பா இருக்கு, ஏற்கனவே ஒன்று இருக்கு, கருப்பு நாய் நமக்கு ஆவாது. எப்படி பார்த்துங்க, ஜோக்க முடிக்கிறதுக்குள்ள ரெண்டாவது விஷயத்தில் நீங்க முடிச்சு விட்டீங்க.
அப்படியா?
அதாவது
சில நேரம் என் வாய் நம்ம நம்மன்னுக்கிட்டு எதாவது ஒன்று சொல்லிவிட்டேன். ஆனால் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண மாதிரி எனக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ண, எதிர்த்தருலாம் வீட்டில் ஒரு 7 செயின் காணாமல் போயிடுச்சு.
ஆனா ம்
இந்த மாதிரி மாப்பிள்ளை என்னையா பார்த்துருக்க கூடாதா பாவனியே, லோட்மேன் வேலைக்கு போய் ஒரு நாய் வாங்கி கட்டி போட்டு அண்டு ராஜபாளையத்திலேருந்து 60,000 ரூபா கொடுத்து நாயை வாங்கி கட்டி, இப்போ எப்படி திருடு போகுதுன்னு பார்ப்போம்.
ம் சே.
மறுபடியும் ஃபோன் பண்ணேன், மறுபடியும் திருடு போயிடுச்சு மாப்பிள்ளை. ஏன் நாய் இருந்துச்சு மாப்பிள்ளை? நாய் தான் திருடு போயிடுச்சு. பார்த்தீங்களா சிரிப்பு வருது பார்த்தீங்களா? அப்போ நம்ம ஒரு நகைச்சுவையாளர் நம்மளே நம்ம நினச்சிக்கிற வேண்டியதான்.
என் மனைவி கல்யாணம் பண்ண புதுசில் உங்களுக்காக என்ன செய்யட்டு மாமான்னா தீபாவளிக்கு. நான் உடனே சொன்னேன், சரி ஸ்வீட்டாக செய்டு, அதிரசம் செய் அப்படின்னு. ஒரு கேள்வி கேட்டா சார், புளி ரசத்துக்கு புளி போடுறோம், தக்காளி ரசத்துக்கு தக்காளி போடுறோம், மிளகு ரசத்துக்கு மிளகு போடுறோம், அதிரசத்துக்கு என்ன போடணும் மாமான்னா, அருவாளை எடுத்து எண்ணெயை போடு, உன்னைய கட்டின பாவத்துக்கு அதாண்டி பண்ணணும். அது கூட பரவாயில்லைங்க. குழிப்பணியாரம் வேணும்னு கேட்டேன், குழிப்பணியாரம் செய்யவான்னா நான் தான் கேட்டேன், குழிப்பணியாரம் செஞ்சு கொடுறீன்றேன், எத்தனை அடிக்க குழி நோண்டணுன்றான். அவளை எல்லாம் வச்சிருக்க என்னங்க பண்றது? அதை விட பரவாயில்லைங்க, ஒரு முறுக்கு ஒரு அதிரசம் செஞ்சாங்க போன தீபாவளிக்கு, அதுல குச்சியை கோத்துட்டு என் பொண்ணு ஓட்டுது, தெரு தெருவா போகுது அதிரசம். இன்னும் அதிரசம் தேஞ்ச பாட்டில் எறும்பு ஊர்ன பாடம் இல்லை. அந்த முறுக்கெல்லாம் செஞ்சா பாருங்க, அந்த முறுக்கெல்லாம் இன்னும் நாங்கெல்லாம் மியூசியத்தில் வைக்கலான் இருக்கோம். அவ்வளோ அருமையான முறுக்கா இருக்கு. ஒன்னே ஒன்று சொல்றா, இன்னைக்கு இருக்கிற பண்பாட்டில் உண்மையை சொல்ல போனா எதையுமே பெண்கள் அடாப்ட் பண்ணாம அந்தந்த நாகரிகத்தோடு மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். உண்மையை சொல்லப்போனா பெரியவர்கள் அன்னைக்கு எல்லா பண்பாட்டையும் சொல்லி கொடுத்தாங்க. உண்மையை சொல்லப்போனா ஒரு வீட்டில் விளக்கு எரியுது, ஒரு வீட்டில் விளக்கு எரியுதுன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி வந்துட்டான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு அப்பா சொன்னாராம் தன் பொண்ணை பார்த்து, மிகச்சிறிய ஒன்று மிகப்பெரிய ஒன்றை விழுங்கிவிட்டு மிகச்சிறியதாகவே இருக்க வேண்டும், என்ன செய்வான்னு கேட்டார். அந்த பொண்ணு நேரம் ஒரு இருட்டு அறைக்குள்ளே போய் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு சொன்னாலாம், மிகச்சிறிய அகல் விளக்கு மிகப்பெரிய இருளை விழுங்கிவிட்டு மிகச்சிறியதாகவே இருக்கிறது அப்பா. வாழ்க்கை என்பது வெளிச்சத்துக்கான அறிகுறின்னா அந்த பண்டிகையில் வர செலவுகளை குறைச்சாதான் சார் நல்லாயிருக்கும். பண்டிகையில் இன்னைக்கு உண்மையை சொல்லப்போனால் ஒரு சினிமா புதுசாக வந்தால் ஒரு குடும்பத்தோடு வெளியே போயிட்டு வந்தால் 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய்க்கு மேலே ஒரு குடும்பத்துக்கு செலவாகுது அப்படின்னு சொன்னால் நடுத்தர குடும்பங்களுக்கு அது மிகப்பெரிய சாபக்கேடாக அமைஞ்சிருக்குது. அதனால் வாழ்க்கையில் என்றைக்குமே அதிக பாரங்களை சுமக்கிறவர்கள் ஆண்களாகத்தான் இருக்கிறார்கள். பெண்கள் அங்கங்கே வந்துக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெண்களை தாண்டி எல்லாவற்றையும் சமாளித்து இந்த சமுதாயத்தை வழி நடத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஆண்களே, ஆண்களே, ஆண்களே என்று சொல்லி அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா?
நீ சிரிச்சாலே போதும்மா மத்தாப்பு மாதிரி இருக்குன்னு. மத்தாப்பே வாங்க மாட்டோம் சார் எங்க வீட்டுல நாங்க.
இப்போ நடுவராக இருக்க பேச்சாளர் எந்திரிச்சு போயிருப்பேன்.
எங்க சேலை எடுக்கிறேன் சேலை எடுக்கிறேன்னு பெண்களை குத்தம் சொல்லாதீர்கள் சார். பெண்கள் எங்க சேலை எடுக்கிறோம்? ஒரு ஆண்களுக்கு வேலை கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டமோ பெண்களுக்கு சேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் சார். சிவனே ஆனாலும் இன்னைக்குள்ள காலகட்டத்துல பொண்டாட்டி கூட புடவை எடுக்க போனார்னா சிவனேன்னு தான் உட்கார்ந்துருக்கணும், வேற வழியே இல்ல.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கை வீசு உங்கள் சத்யா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
வாட்ஸ்அப் வழியாக ஆங்கிலம் கற்க English Cafe WhatsApp now 8075966174. தேசிய கைத்தறி கண்காட்சி 2025 அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கலைவாணர் அரங்கத்தில். அனுமதி இலவசம்.